வணக்கம். பேசும் தமிழ் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவு மிகவும் உபயோகமான பதிவாக உங்களுக்கு அமையும். அதாவது ஜலதோஷம் சின்ன விஷயம்தான், ஆனாலும் அதன் உபாதை பெரியதாக இருக்கிறது. அதை ஒரு நொடியில் எப்படி போக்குவது என்பது பற்றி தான் இதில் பார்க்கிறோம். வீட்டில் எல்லோரும் ஜலதோஷத்தை போக்க செய்வதுதான். ஆனால் இதில் நம் முன்னோர்கள் சித்தர்கள் சொன்ன விஷயமும் கலந்து நாங்கள் சொல்லி இருக்கிறோம். இது ஒரு வித்தியாசமான கண்டென்ட். முழுவதும் பாருங்கள், அப்போதுதான் நாங்கள் சொல்லும் விஷயம் உங்களுக்கு முழுமையாக விளங்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். நமது உடல் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அது நோய் வந்துவிட்டால் அதை அதுவாகவே சரி செய்து கொள்ளும் திறன் படைத்தது. அப்படித்தான் இறைவன் படைத்திருக்கிறான். இதை அறிந்து கொண்ட நம் முன்னோர்கள் சித்தர்கள் உடல் வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே என்று பாடி வைத்திருக்கிறார்கள். அந்த உபாயம்தான் பிராணாயாமம். ஒரு மூக்கு துவாரத்தின் வழியாக காற்றை உறிஞ்சி 1 2 3 என்று 18 முறை எண்ணிக்கொண்டு உள்ளே அடக்கி வைத்திருந்து பிறகு மெது மெதுவாக மறுமூக்கு துவாரத்தின் வழியாக வெளியே விட வேண்டும். இதுபோல பல முறை செய்ய வேண்டும். பிராணாயாமத்தின் ஆரம்ப நிலை. இதன் அடுத்த கட்டம் என்னவென்றால், மறுமூக்கில் காற்றை வெளியே விட்ட பிறகு உடலானது கூடாக இருக்கும்போது, அதாவது உடலில் ஆக்சிஜன் எதுவும் இல்லாமல் இருக்கும்போது அப்படியே வைத்திருக்க வேண்டும். அதாவது கூடாகவே வைத்திருக்க வேண்டும். இப்போதும் 1 2 என்று 18 முறை எண்ண வேண்டும். இது அவரவர் சக்திக்கு ஏற்ப நேரத்தை கூட்டலாம். சித்தர்கள் 1 மணி நேரம் வரை உடலை கூடாகவே வைத்திருந்திருக்கிறார்கள். அவர் உடல் கூடாக இருக்கும் பொழுது அவர் பிராணன் வெளியே இருக்கும் அல்லவா, அதை அவர்களால் உணர முடிகிறது. அதை வேற ஒரு உடலில் செலுத்தி அந்த உடலை உயிர் பெற செய்து விடுகிறார்கள். இதுதான் கூடு விட்டு கூடு பாயும் வித்தை. இதை பிராக்டிஸ் செய்து நாம் வசப்படுத்தலாம். ஆனால் இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, முடியவும் முடியாது. ஆனால் இந்த யுக்தியை பயன்படுத்தி ஜலதோஷத்தை விரட்டி அடிக்கும் உபாயத்தை நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். வாருங்கள், ஜலதோஷத்தை எப்படி விரட்டி அடிப்பது என்பதை இப்போது பார்த்து விடுவோம். அதாவது உடல் கூடாக இருக்கும் அந்த ஒரு நொடி, அதாவது உடல் கூடாக இருக்கும் அந்த ஒரு நொடியில் மூளையானது யோசிக்கும், செயல்படத் தொடங்கும். எப்படி என்றால், ஆக்சிஜன் இல்ல, ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. அதனால் எல்லா பாகங்களுக்கும் இரத்தத்தை வேகமாக அனுப்பி உடலை சரி செய்வதற்கு என்னென்ன வழிகள் இருக்கிறதோ அது எல்லாம் மேற்கொள்ளத் தொடங்கும். இதுதான் இயற்கை இறைவன் படைத்தது. இதைத்தான் நம் முன்னோர்கள் சித்தர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதன் பிறகுதான் பிராணாயாமத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த உடல் கூடாக இருக்கும்போது மூளை வேகமாக வேலை செய்து உடலில் உள்ள நோய்களை குணப்படுத்துகிறது.
என்ற விஷயத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள். தினசரி பிராணாயாமம் செய்து கொண்டே வந்தால் நோய் இல்லாமல் உடல் எப்போதும் சுத்தமாகவே இருக்கும். நோய் இன்றி வாழலாம். உதாரணத்திற்கு இப்பொழுது தினசரி வீட்டை கூட்டி பெருக்கி சுத்தமாக வைக்கிறோம் அல்லவா? அதேபோல் தினசரி பிராணாயாமம் செய்யும் பொழுது உடல் சுத்தப்பட்டு விடுகிறது, ரத்தம் சுத்தமாகிறது. ரத்தம் சுத்தமாகிவிட்டதென்றாலே நோய் இல்லை என்றுதான் அர்த்தம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதுதான் நம் தமிழ் பழமொழி. இந்த வார்த்தையானது எந்த ஒரு மொழியிலும் கிடையாது. உங்களுக்கு ஜலதோஷம் பிடித்திருந்தால் உடனே போக்கிவிடலாம். ஒரு சிறிய பாத்திரத்தில் குடி தண்ணீரை வைத்து சூடாக்க வேண்டும். அதிலிருந்து ஆவி வந்தவுடன் மூக்கில் அமிர்தாஞ்சன், விக்ஸ் வப்போரப் அல்லது டைகர் பாம் ஏதாவது ஒன்றை மூக்கில் லேசாக தடவிக்கொண்டு அந்த ஆவியை மூக்கில் உறிஞ்சி இழுக்க வேண்டும். அப்படியே அதை உள்ளே அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். 1 2 3 என்று 10 எண்ணும் வரை. அதன் பிறகு மெதுவாக மூச்சை வெளியே விட வேண்டும். அதன் பிறகு மறுபடி அமிர்தாஞ்சன மூக்கில் தடவி வைத்துக்கொண்டு அந்த ஆவியை மறுபடியும் உள்ளே உறிஞ்சி இழுத்துக் கொள்ள வேண்டும். அதை அப்படியே உள்ளே அடக்கி வைத்திருக்க வேண்டும். 1 2 3 என்று 10 எண்ணும் வரை. இது கிட்டத்தட்ட பிராணாயாமம் செய்யும் முறைதான். பிராணாயாமம் செய்வதற்கு சாதாரண காற்றை ஒரு மூக்கில் இழுத்து ஒரு மூக்கில் விடுவார்கள். இதற்கு அப்படி தேவையில்லை. முழுவதுமாக மூக்கிலேயே இழுத்து அடக்கி வைத்திருந்து பிறகு மெதுவாக வெளியே விட வேண்டும். வெளியே விட்ட பிறகு உடம்பு கூடாக இருக்கும், உள்ளே ஒன்றும் காற்று இருக்காது. அப்படியே 1 2 3 என்று 10 தடவை எண்ண வேண்டும். அதன் பிறகு மறுபடியும் அந்த ஆவியை உறிஞ்சி உள்ள இழுக்க வேண்டும். இதே போன்று 2 தடவை அல்லது 3 தடவை செய்தாலே போதும். ஒரே நாளில் ஜலதோஷம் ஓடிப்போய்விடும். கொஞ்சம் விட்டது தொட்டது என்ற ஒட்டி கொண்டிருந்தால் மறுநாளும் இதே போல் செய்யலாம். இது அனுபவத்தில் உணர்ந்த ஒரு வைத்தியம். இது சாதாரண ஆபீஸ் பிடிக்கும் வைத்தியம்தான். இதற்கு பாத்திரத்தில் தண்ணீர் சுட வைத்து அதில் அமிர்தாஞ்சன் கலந்து துணியை வைத்து முக்காடு போட்டுக்கொண்டு பிடிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஆவிதான் முக்கியம். மெந்தாள் என்ற கேஸ் ஜலதோஷ கிருமிகளை கொல்கிறது. சூடான விஷயங்கள் ஜலதோஷ கிருமினிகளுக்கு பிடிக்காது. மெந்தாள் அதிகம் அடங்கியுள்ள புதினா இலையில் சட்டினி மற்றும் சில உணவு வகைகள் செய்து சாப்பிடலாம். மெந்தால் கேஸை உள்ளே அடக்கி வைத்திருக்கும் போது ஜலதோஷ கிருமிகள் பறந்து போய்விடுகின்றன. அதன் பிறகு மூச்சை வெளியே விட்ட பிறகு உடல் கூடாக இருக்கும் பொழுது மூளையிலிருந்து ரத்தம் வெகுவாக பாய்ச்சப்பட்டு வரும் பொழுது கிருமிகள் அந்த இடத்தில் இருக்க முடியாது. பிராணாயாமமும் சூடான மென்தால் கேஸும் இணையும் பொழுது ஜலதோஷம் உடனடியாக போய்விடுகிறது. இதை செய்து பார்த்து பலனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு பேராதரவு அளித்து வரும் தாய்மார்கள், சகோதரர்கள், சகோதரிகள் மற்றும் அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் நன்றி என்ற பாசிட்டிவ் எனர்ஜி பெற்று மேலும் பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.